இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆதாரத்துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் யூடிஐ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலியாக உள்ள ஆதார் சூப்பர்வைசர் ஆப்ரேட்டர் பணியிடங்களை நிரப்ப தகுதியும் நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கீழே பார்ப்போம். சரியா? நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் யுஐடிஐ. வகை பார்த்தீங்கன்னா இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பை சார்ந்தது. வேலை தேடுறவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, யூஸ் பண்ணிக்க. காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது தமிழ்நாடு, இந்தியா ஃபுல்லாக. பணியிடம் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக பணியாற்ற தயாராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்ப நாள் பார்த்தீங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். கடைசி நாள் பார்த்தீங்கன்னா பத்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். சம்பளம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க. மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி இதுக்கு என்ன அப்படின்னு பார்ப்போம்னா பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். அதோட பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு ஐடி படிச்சிருந்தாலுமே தகுதியானன்னு சொல்லியிருக்காங்க. பாலிடெக்னிக் டிப்ளமோ கோர்ஸும் இதற்கு முன்சான்றுகள் எலிஜிபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. யுஐடிஐ அங்கீகாரம் பெற்ற டெஸ்ட் சர்டிஃபிகேட்டிங் ஏஜென்சி மூலம் வழங்கப்பட்ட ஆதார் ஆப்ரேட்டர் சூப்பர்வைசர் சர்டிஃபிகேட் விண்ணப்பதாரரிடம் கட்டாயமாக இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ கோர்ஸ் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும். விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா யாருக்கும் விண்ணப்ப கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா நேர்காணல் மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். முக்கியமான டேட் பார்த்தீங்கன்னா விண் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா மார்ச் பத்தாம் தேதி லாஸ்ட் டேட். விண்ணப்பிக்கும் முறை நீங்கள் ஃபார்ம் ஆன்லைனில் போய் எடுக்கணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணணும்னா இந்த முகவரியில் போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரியா? தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.